சின்ன திரையில் நிறைய பேர் ரீலாக நடித்து ரியலாக வந்து பேர் ஆயிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் ஒருத்தவங்க தான் alya manasa மற்றும் சஞ்சீவ் அவர்கள். இவங்க வந்து விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியலில் வந்து ரீல் பேராக நடித்து அதுக்கப்புறம் ரியல் லைஃப் கப்புளாகவே ஆயிட்டாங்க. ரொம்பவே லவ்வபிள் பேர், ரொமான்டிக் பேர், எல்லோருக்குமே பிடித்த ஒரு பேர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு பேருமே இப்போ சன் தொலைக்காட்சியில் வெவ்வேறு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. alya manasa இனியா சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சஞ்சீவ் அவர்கள் சைத்ரா ரெட்டி கூட சேர்ந்து kayal சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து kayal சீரியலில் சஞ்சீவ் சைத்ரா ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாண வைபோகம் இல்லையா? ஸோ நிறைய ரொம்ப நாட்களாகவே வந்து நிறைய சீன்ஸ்லாம் வந்து கல்யாண சீனாகவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது சம்மந்தமாக சஞ்சீவ் அண்ட் சைத்ரா ரெட்டி ரெண்டு பேருமே மணக்கோலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அண்ட் அதில் வந்துட்டு நம்ம alya manasa ஆக்சுவலாக இவங்க வந்து வீடியோ காலில் பேசியிருக்கிற மாதிரி தான் இருக்குது. alya manasa வந்து இப்படி அழுகுற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மூஞ்சை வச்சுக்கிட்டு wishing you a happy married life அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலில் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ டக்குன்னு வந்து பார்க்குறதுக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் எனிவேஸ் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதால நல்ல ஒரு லைஃப் தான் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ரொம்பவே நிறைய லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த ஒரு போஸ்ட்டுக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.